எல்லா புகழும் என்அப்பன் முருகனுக்கே. நம்ம வீட்டில் முருகரை வந்து எப்படி வழிபட்டோம், வேலுக்கு எப்படி அபிஷேகம் அலங்காரம் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நான் காட்டியிருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் முருகரை ஒவ்வொரு விதமாக வழிபடணும்னு ஆசை. எனக்கு வந்து இப்படி வழிபடணும்னு ஆசை. அந்த இது எப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து வெளியில் போயிருந்தனாடி பூ நிறையவே வாங்கியாந்து வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். நான் வந்து எப்போதுமே வேலுக்கு அபிஷேகம் பண்ணும்போது அதுக்கு முன்னாடியே வந்து எலுமிச்சம்பழத்தை எடுக்கிறதில்ல. ஃபஸ்ட்டே வந்து அதில் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் தான் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து நான் அந்த தண்ணிக்குள்ளே போடுவேன். அப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லா அபிஷேகமும் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பால் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஒரு அபிஷேகம் பண்ணுறா இருந்தாலும் பண்ணலாம். 1, 3, 5 அந்த மாதிரி அந்த எண்ணிக்கையில் அந்த ஒற்றைப்பறை வரும் அப்படிங்கிறனால அந்த மாதிரி எண்ணிக்கையிலையும் பண்ணலாம். சில சமயங்களில் 6 அபிஷேகமும் பண்ணலாம். ஏன்னா முருகருங்கிற போது 6 முகம் அப்படிங்கிறனால 6 அபிஷேகம் பண்ணலாம். நான் வந்து 3 அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் இடையில நம்ம வந்து சந்தனம் குங்குமம் வச்சு தீப தூப ஆராதனை பண்ணணும். தீபம் காட்டலைனாலும் தூபம் காட்டலாம். தூபம் ஏதாவது ஒன்றாவது காட்டிக்கலாம். காட்டி வந்து நம்மளுடைய வழிபாடுகளை செய்யலாம். பூ போடலாம், அலங்காரம். நம்ம வந்து நம்ம முருகரை வந்து நம்ம எப்படியெல்லாம் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அவர் வந்து அழகன். முருகன் அப்படின்னாவே அவர் வந்து அழகன். அவளை நம்மளை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து அவரை வந்து அலங்காரம் பண்ணி பார்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து அவர் நம்மளை நல்லா வைப்பார் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக அவர் நல்லா வைப்பாருங்கிற நம்பிக்கையில் தானே நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். வேலுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. அலங்காரம் பண்ணி வச்சுட்டு அடுத்து வந்து வெத்தலை பாக்கு, பழம். நம்ம வீட்டில் வந்து பழம் இருந்த நாடி பழம் இல்லைன்னா 2 பழம் வச்சுருப்பேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஒரு 5 பழம் இருந்த நாடி 5 பழத்தையும் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து பஞ்சபாத்திரத்தில் தண்ணி. பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வந்து எப்போதும் துளசி இலை போட்டு வைப்பேன். இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் ஒரு ஏலக்காய், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், அப்புறம் வந்து ஒரு இலை வந்து துளசி போட்டு வைப்பேன். நார்மல் டேயில் வந்து இப்படி மூணையும் போட மாட்டேன். துளசி இலை மட்டும்தான் போட்டு வைப்பேன். இல்லை பச்சை கற்பூரம் மட்டும் போடலாம், இல்லை ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டு வைக்கலாம், இல்லை மூணும் போட்டு வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் நல்லபடியாக போட்டு வைக்கலாம். அப்புறம் வந்து வெத்தலை வந்து அந்த சர்க்கோணத்தில் வந்து சந்தன குங்குமம் வச்சு அதே ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வெத்தலை காம்பு கிள்ளும் போது மட்டும் கொஞ்சம் வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாகவே கிள்ளணும். ஏன்னா நம்ம வேகமாக செஞ்சோம்னா அந்த வெத்தலை காம்பு பிஞ்சு நம்ம அந்த அதை கட் பண்ணும்போது அப்படியே சேர்த்தே பிச்சுக்கிட்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக நம்ம வந்து சிசர் வச்சு கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணலாம். இல்லை நீங்கள் கையிலே வந்து கட் பண்ணிடுவீங்க அப்படின்னாலும் நல்லபடியாக கட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து விளக்கு, நான் இந்த விளக்கை பற்றியே நான் சொல்லியிருப்பேன். இதுக்கு பேர் தான் கார்த்திகை விளக்கு. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ தான் வந்து நிறைய டிசைன்களில் வந்துடுது. ஆனால் இது வந்து ஆரம்பத்துலேருந்து இதுதான் வந்து இது வந்து செட்டிநாட்டு கார்த்திகை விளக்கு. எங்கள் சைடு அதுதான். அந்த விளக்கு தான் வந்து 6 விளக்கு ஏற்றி வைப்பேன். இல்லை ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிறா இருந்தாலும் வந்து நான் அகல் விளக்கு ஏற்றி வைப்பேன். இன்றைக்கி வந்து 6 விளக்கு வந்து எங்கள் விளக்கே ஏற்றிடலான்ட்டு ஏற்றி வச்சேன். நம்ம வீட்டில் சிம்பிளாக தான் வாசலில் வந்து கோலம் போட முடியும். ஏன்னா வெளியில் கூட்டுறவங்க வந்து அதை எப்படியும் கூட்டி விட்டுட்டு போயிடுவாங்க.
கோலத்தை வந்து கூட்ட மாட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்ல, அப்படியே உங்க கூட்டி வரும்போது அந்த குப்பை வந்து விழுந்துடும், அது நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் பெரிய கோலம் போடுறதில்ல, சிம்பிளான கோலம் போடுறது. ஏன் இந்த செடியை காமிச்சிருக்கேன் அப்படின்னா, இது என்ன பெரிய விஷயமான்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து முன்னாடி எதுவும் செடியெல்லாம் நாங்கள் வைக்கக்கூடாது. இதை வந்து நான் ஒரு இதில் வச்சுருக்கேன் அப்படிங்கிறம்போது அதில் பூ வருது, நம்ம வீட்டுக்கு முன்னாடி பூ பூக்குது அப்படிங்கிறம்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதுவும் அந்த பூவுடைய கலர் பார்த்திங்கன்னா சங்குப்பூவோட கலர் அவ்வளோ ஒரு அழகு. அதை பிடுங்கிட்டு வந்து சாமிக்கு எனக்கு அந்த பூவை பறிக்கிறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. எப்போவாவது பூ இல்லைன்னா மட்டும் அதை போய் எடுத்துகிட்டு வந்து நான் சாமிக்கு வச்சு சாமியை வந்து வழிபடுறேன். சாமி கும்பிடணும்னு எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை. படையல் போடணும், இலை இன்னும் வந்து நிறைய வகை செஞ்சு வச்சுருந்துருக்கணும். ஆனால் வந்து என்னாடி இது செய்கிறதே என்னாடி முடியாத இதாக ஆயிட்டு. அடுத்த தடவை வந்து நிறையா சமைச்சு வைக்கணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். இப்படி ஏதாவது இலை போட்டு முருகருக்கு வந்து நான் சாப்பாடு வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. கரெக்டாக அந்த நேரத்துலையும் எனக்கு ஸ்வீட்டும் வந்து அவங்க வாங்கிக்கிட்டு வந்திருந்தாங்க. நான் வந்து காலையிலேயே சாமி கும்பிட்டுட்டேன். இது வந்து ஈவினிங் தான் வந்து நான் வந்து இலை போட்டு சாப்பாடு செஞ்சேன். ஏன்னா நம்ம சாப்பாடு செய்கிறது வந்து மத்தியான நேரத்துலலாம் செஞ்சோம்னா வேஸ்ட் ஆயிடுது. தம்பியும் அவங்களும் நைட் சாயந்தரம் அவங்க தம்பி வந்து சாயந்தரம் வர்றான், அவங்க வந்து நைட்டு வர்றாங்க. அப்படிங்கிறம்போது அந்த ஒரு சாப்பாடை நம்ம சாப்பிட்ற மாதிரி ஆயிடுது. அதனால் வந்து இந்த தடவை நைட்டு செஞ்சு வச்சு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் செஞ்சேன். நான் நினச்ச மாதிரி வந்து இந்த தடவை நான் வந்து சாமி கும்பிட்டுருந்தேன். அவருக்கு வந்து பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் வந்து பாயாசம் அது வச்சுருந்தேன். கொஞ்சம் அதாவது ரொம்ப பெரிய அந்த நிறைய சமைச்சு வச்சு சாமி கும்பிடணும்னு ஆசை. அவ்வளோ பெரிய ஆசை நிறைவேறலைனாலும் ஒரு சின்ன ஆசை நிறைவேறிருந்தது அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு மன நிம்மதி கிடச்சிருந்தது.
என்னுடைய வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.